ஒவ்வொரு கடைக்கும் மாதம் மாதம் வந்து ரேஷன் கடை ஆஃபீஸர் செக் பண்ண முடியாதுன்னு தான் ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் ஒரு அஞ்சு பேர்த்த போட்டிருக்காங்க. அந்த அஞ்சு பேரும் மாசத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குனா போதும், எந்த ரேஷன் கடையிலையும் பிரச்சனையே வராது.
யாருங்க அந்த அஞ்சு பேர்?
மா, அந்த அஞ்சு பேர் வேற யாரும் இல்லைங்க. ஏம்மா, இந்த மாதம் அரிசி சர்க்கரை மட்டும் வாங்கிக்கிங்க, பருப்பு ஆயில் அடுத்த மாதம்தான்.
சீமணினாச்சும் ஊற்றுங்க. அடுத்து போன மாதம் ஊற்றல.
ஏம்மா, நீங்கள் வர்ற அன்னைக்கெல்லாம் சீமனை ஊற்ற முடியாது.
ம்
மாதத்தில் ஒரு நாள் சீமனை ஊற்றும் போது நீங்கள் தான் வந்து வாங்கிக்கோணும்.
என்னோட அட்டைக்குன்னு வந்தது மூணு லிட்டர் எண்ணெய் இருக்குதல்ல, அது எங்கே?
ஏம்மா, உங்களுக்குன்னு தனியாக மாதம் மூணு லிட்டர் எண்ணெய் கொடுப்பாங்களா? இந்த கடையில் மொத்தம் அறுநூற்றம்பது அட்டை இருக்குது. போன மாதம் வந்ததே முப்பது லிட்டர் எண்ணெய் தான். இந்த முப்பது லிட்டர் முந்நூறு பேருக்கு பிரித்து ஊற்றுனாலும் கேனில் ஊற்ற முடியாதுமா. கேன் மூடியில் வேணால் ஆளுக்கு மூணு சொட்டு பிரித்து ஊற்றலாம்.
வர்றதெல்லாம் கை வேலைக்கு விற்றீங்கன்னா எங்களுக்கு எப்படி பொருள் கிடைக்கும்?
ஏம்மா, கை விலைக்கு விற்கிறாங்களா? அரிசி மூட்டையும் பருப்பு மூட்டையும் குடோன்லேருந்து லாரியில் ஏற்றி கடைக்குள்ளே கொண்டு வர்றதுக்குள்ளே மூட்டைக்கு ஒரு கிலோ ஷார்ட்டேஜ் ஆகுது. இதெல்லாம் யார் டேலி பண்ணுறது?
மளிகை கடையிலேயும் தான் மூட்டை மூட்டையாக இறக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் பொருள் சிந்தறதில்ல. இங்கே மட்டும் சிந்துதுன்னா அதை சிந்தாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தானே இறக்கணும். அதுக்காகத்தானே கவர்மெண்ட்டில் சம்பளம் வாங்குறீங்க.
அம்மா தாயே, பொருள் வாங்குற அன்னைக்கு மட்டும் வந்து இவ்வளோ பேசுகிறீங்களே, என்னைக்காச்சும் ஒரு மாதம் நம்ம கடையில் பொருள் இறக்குற அன்னைக்கு வந்து ஸ்டாக் செக் பண்ணியிருக்கீங்களா? இறக்குற அரிசி பருப்பு எல்லாம் கரெக்டான தரத்தில் இருக்கான்னு பார்த்துருக்கீங்களா? நம்ம கடையில் எத்தனை அட்டை இருக்குது, அதுக்கு எத்தனை மண்ணெண்ணெய் இறக்குறாங்கன்னு ஒரு மாதமாவது வந்து நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்களா?
நாங்கள் ரேஷன் கடை ஆஃபீஸரா வந்து செக் பண்ணுறக்கு? நாங்கள் பொதுமக்கள்.
அம்மா, ஒவ்வொரு கடைக்கும் மாதம் மாதம் வந்து ரேஷன் கடை ஆஃபீஸர் செக் பண்ண முடியாதுன்னு தான் ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் ஒரு அஞ்சு பேர்த்த போட்டிருக்காங்க. அந்த அஞ்சு பேரும் மாசத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குனா போதும், எந்த ரேஷன் கடையிலையும் பிரச்சனையே வராது.
யாருங்க அந்த அஞ்சு பேர்?
அம்மா, அந்த அஞ்சு பேர் வேற யாரும் இல்லைங்க. ஒவ்வொரு ரேஷன் கடைக்கும் அந்த ரேஷன் கடையில் பொருள் வாங்குறவங்கள ஒரு அஞ்சு பேரை லோக்கல் விஜிலன்ஸ் டீம்னு போட்டிருக்காங்க. அந்த லோக்கல் விஜிலன்ஸ் டீமுக்கு என்ன வேலை அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் அந்த கடையில் இறக்குற அரிசி பருப்பு தரமாக இருக்கா, மண்ணெண்ணெய் அளவு சரியாக இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணுறதா அவங்க வேலை. மாசத்துல இந்த அஞ்சு பேர் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி கூட்டம் போட்டால் போதும், இந்த ரேஷன் கடையில் எந்த பிரச்சனையுமே இருக்காது.
நம்ம கடைக்குமே அந்த மாதிரி லோக்கல் டீம் அஞ்சு பேர் போட்டிருக்காங்களா?
மா, நம்ம கடைக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரேஷன் கடைக்கும் லோக்கல் விஜிலன்ஸ் டீம்னு அஞ்சு அஞ்சு பேரை ரெண்டாயிரத்தி இருபதுலேயே போட்டு ஜீவோ வந்துருச்சு.
அப்புறம் நம்ம கடையில் பொருள் இல்லைன்னு பிரச்சனை வருது.
ஏன் பிரச்சனை வருதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம கடைக்கு லோக்கல் விஜிலன்ஸ் டீம்னு போட்டாங்க. டம்மிக்கு ஒரு விஜிலன்ஸ் டீம் போட்டால் அப்படி தான் இருக்கும். நம்ம விஜிலன்ஸ் டீம் இது வரைக்கும் நம்ம கடைக்கு வந்து ஒரு மாதம் கூட இறக்குன பொருள் அளவு சரியாக இருக்கா, தரமாக இருக்கான்னு செக் பண்ணதில்லை.
அப்புறம் எந்த மாதிரி ஆளுகளை தான் போடுறது?
அம்மா, எந்த மாதிரி ஆளுகளை போகிறதுனுக்கு தனியாக ஒரு சட்டம் இருக்குதுங்க. தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு விதிகள் ரெண்டாயிரத்தி பதினேழு பிரிவு எட்டு ஒன்றில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த ரேஷன் கடை இருக்கிற ஏரியாவோட வார்டு கவுன்சிலர், அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர், அப்புறம் உங்களை மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய பொம்பளைங்க, இந்த மாதிரி அஞ்சுலேருந்து ஏழு பேர்த்த லோக்கல் விஜிலன்ஸ் டீமில் போடணும். அப்படி போட்டால் எந்த கடையிலையும் பிரச்சனையே வராது.
இதை சரி பண்ணுறதுக்கு வேற என்னதான் வழி?
அம்மா, ஒவ்வொரு ரேஷன் கடைக்கு இந்த மாதிரி செயல்படாமல் இருக்கிற டம்மி லோக்கல் விஜிலன்ஸ் டீமை கலைக்க சொல்லி அந்தந்த மாவட்ட வழங்கல் அலுவலருக்கு ஒரு லெட்ரு போட்டோம்னா போதும். அந்தந்த கடையில் இருக்கிற லோக்கல் விஜிலன்ஸ் டீம் கரெக்டாக செஞ்சாங்கன்னா எந்த ரேஷன் கடையிலையும் பொருள் பற்றாக்குறைனோ பொருள் தரமாக இல்லைனோ எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த லோக்கல் விஜிலன்ஸ் டீமில் போடுற அந்த அஞ்சு பேர் தரமான ஆளுகளாக இருந்தால் ஸ்டாக் இறக்கும்போது மாதம் மாதம் இறக்குற பொருள் அங்கே எத்தனை ரேஷன் அட்டை இருக்குது, அதுக்கு இறக்க வேண்டிய பொருளோட அளவு என்னன்னு ஒவ்வொரு மாதம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி செக் பண்ணால் போதும். இந்த கடை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுசும் இருக்கக்கூடிய எல்லா கடைக்கும் இந்த மாதிரி டம்மியாக தான் லோக்கல் விஜிலன்ஸ் டீம் இருக்குது. லோக்கல் விஜிலன்ஸ் டீம் பற்றி உங்களுக்கு முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஎன்பிடிஎஸ் அப்படிங்கிற ரேஷன் கடை டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட்டில் கீழே ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு விதிகள் ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் பிரிவு எட்டு ஒன்று ஆன் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா விஜிலன்ஸ் டீம் அப்படின்னா கண்காணிப்பு குழு. கண்காணிப்பு குழுங்கிறது ஒட்டுக்கா ஒவ்வொரு கடையிலையும் வந்து மாவட்ட அளவில் இருக்கிற அதிகாரிகள் வந்து தனித்தனியாக செக் பண்ண முடியாதுன்னு தான் அந்த கடையில் பொருள் வாங்குறவங்கள ஒரு அஞ்சு பேரை லோக்கல் விஜிலன்ஸ் டீமாக போட்டிருக்காங்க. உங்கள் கடைக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அப்போ நம்ம கடையில் இறக்கக்கூடிய பொருளோட அளவு சரியாக இருக்கான்னு யார் செக் பண்ணணும்? நம்ம தான் செக் பண்ணணும். அப்போ அந்த செக் பண்ணக்கூடிய ஆளுக விவரமான ஆளுக, பேசக்கூடிய ஆளுகளை தான் வந்து இந்த லோக்கல் விஜிலன்ஸ் டீமில் போட்டு அப்பாயின்ட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி யார் விஜிலன்ஸ் டீமில் இருக்காங்கன்னு அந்த கடையில் பொருள் வாங்குறவங்களுக்கே தெரியாது. மாதம் ஒரு தடவையாவது கூட்டம் போடணுங்கிறது அதில் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் போட்ட vigilance team, local vigilance team யாருமே அந்த கடையில் கூட்டம் போட்ட மாதிரி தெரியல. சொல்லுங்க.
மாதம் மாதம் எங்களுக்கு பொருள் கரெக்டாக கிடைக்கோணும். அதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
மா, இந்த லோக்கல் விஜிலன்ஸ் டீம் அஞ்சு பேர் மட்டும் கரெக்டாக போட்டால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒவ்வொரு மாதமும் பொருள் வாங்குற அன்னைக்கு வந்து அது வரல இது வரலன்னு சொல்லக்கூடாதுங்க. ஸ்டாக் இறக்குற அன்னைக்கு நம்ம கடையில் எத்தனை ரேஷன் கார்டு இருக்குது, அதுக்கு எத்தனை அரிசி இறக்கணும், எத்தனை பருப்பு இறக்கணும், எத்தனை ஆயில் பாக்கெட் இறக்கணும், எத்தனை மண்ணெண்ணெய் இறக்கியிருக்காங்க, இதெல்லாம் தரமாக இருக்கா, அளவு சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறது தான் இந்த லோக்கல் விஜிலன்ஸ் டீமோட வேலை. நம்ம கடைக்கு லோக்கல் விஜிலன்ஸ் டீமை சரியான அஞ்சு பேரை போட்டோம்னா உங்களுக்கு எந்த மாதம் பிரச்சனை இருக்காது. ஒவ்வொரு மாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருள் தரமாக வந்து கிடைக்கும்.